Hi friends, நாங்கள் தான் உங்கள் nineties family Suresh Saranya. Hi சொல்லிடு, ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு. பார்த்தீங்கன்னா நமக்கு fifth anniversary wedding day. So எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். எங்களை எல்லாரும் ப்ளஸ் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் நம்மளோட நைன்டிஸ் ஃபேமிலி சுரேஷ் சரண்யாவை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்கப்பா வாங்க போகலாம், கிளம்புங்க. சாமியா
நம்மளுக்கு எப்பவுமே மை பொண்டாட்டி.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும்.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு வந்து பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். டாடா.
இருக்குங்க.
இப்போது நாங்கள் ஃபேமிலியாக கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா கருப்பசாமி கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு.
அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் மாசாணியம்மன் கோயில் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறேன். இந்த கோயிலை பற்றி நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள்.
காய் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பர். ஊற்றிட்டு வா மரத்தடியில். தேங்காய் உடைச்சாச்சு. எண்ணெய் தான் வாங்கல.
அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக நாங்கள் கருப்பண்ணசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். கருப்பண்ணசாமினா என்ன, எதுக்காக இந்த கோயில் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கருப்பண்ணசாமினா ஒரு சக்தி வாய்ந்த சாமிங்க. சொல்லப்போனால் இப்போது நம்ம வாக்கு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, நடக்கும் நடக்காது, இது உண்மை இது பொய், அப்படி திருடு போயிடுச்சு இதுக்கு வந்து கிடைக்கும் கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி கோயில் தான் இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து நம்ம வாக்கு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாகவே சாமி சொல்லிவிடுங்க. அப்படி சக்தி வாய்ந்த சாமி தாங்க இந்த சாமி. எப்படி கத்தி வச்சுக்கிட்டு அந்த சாமி நிற்கிறாரோ அதே மாதிரி பூசாரி வந்து நமக்கு வந்து நடக்கும் நடக்காதுங்கிறத அவர் சொல்லிடுவார். இதுக்கு டோக்கன் எப்போ தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி டைமிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் டோக்கன் தாங்க தருவாங்க. அந்த டோக்கன் வாங்கி நம்ம சாமிக்கு வெளியில் நின்னோம் அப்படின்னா கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு மேலே நம்மளோட பேரை சொல்லி ஊரை சொல்லி சாமியே கூப்பிடுங்க. அதாங்க உண்மை சம்பவம். நான் வந்து கண் கூட பார்த்துட்டேங்க இதை. எனக்கு அப்படியே சிலுத்து போயிடுச்சுங்க. அதனால தாங்க இந்த கோயிலை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கமெண்ட்டில் சொல்கிறேன்.
வெளியூர்லேருந்து இந்த கோயிலுக்கு வாக்கு கேட்க வரவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கேரளா, ஆந்திரா பிரதேஷ், கர்நாடகா அந்த மாதிரி இடத்துலேருந்தெல்லாம் வந்து இங்கே வாக்கு கேட்குறாங்கங்க. அதாங்க உண்மையும் கூட. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, வாக்கு கேட்கணும், நடக்கும் நடக்காது உங்கள் லைஃப்பில் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நமக்கு வீட்டில் லஞ்ச் என்ன ப்ரிப்ரேஷன்றதை பார்க்கலாம்.
என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, மட்டன் பிரியாணி அண்ட் சுட சுட மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு. இது எல்லாமே எங்கள் மாமாவோட ஸ்பெஷல் தான். இன்றைக்கி மாமா தான் பண்ணாங்க. அப்புறம் சிக்கன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெட்டிங் டே ஸ்பெஷல் ஓவர். இப்போது மாமா என்ன பண்ண போகிறாங்க? என்னங்க சாப்பிட போகிறீங்களா? எவ்வளோ ஆசையாக உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்தா போய் சாப்பிடு. சீரியஸாக நான் எதுவுமே செய்யலப்பா, போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். டெக்கரேஷன்லாம் ஏதோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாமா பாப்பா எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
டேய் முஷி முஷி புடி முஷி புடி முஷி புடி.
இருங்க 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 அம்மா அம்மா ஒரே வீடியோ எடுத்துக்கிறேன். Happy fifth anniversary day celebration.
ம் இந்த சைடு வாடா மச்சி, இந்த side வா, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு, இந்த சைடு வா, இந்த சைடு வா.
Asia Asia அப்பாவுக்கு ஹாப்பி வெட்டிங் டே சொல்லு. ஆ அந்த சைட் போங்க. ஆ அப்படியே போங்க, எல்லாரும் ஊதுங்க.
ஆ ஊதுங்க.
Wow, happy wedding day.
Happy wedding day.
Clap பண்ணு மோஷி, கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு.
இந்த இந்த இந்த
ஆ சூப்பர்.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. இப்படி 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 இப்படிப்பா.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. எங்கள் வீட்டில் எங்கள் குட்டி பாப்பாங்க தான் இன்றைக்கி கேக்கு கட் பண்ணுறாங்க. டேடி கூட்டி விடுங்க அப்படியே. நாங்கள் மேக்ஸிமம் யாரையுமே இன்வைட் பண்ணல, எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு ஒர்க்கில் இருக்காங்க. ஸோ அதனால் ஃபேமிலிக்குள்ளேயே நாங்களே இன்றைக்கி கேக் வெட்டி முடிச்சிட்டோம்.
ஓகே,
ம் ஓகேவா?
ம்
கேக்கு கட் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் செலிப்ரேஷன். இது மக்கே போக நினச்சி கூட பார்க்கல.
அவ்வளோதான். ரேஷியா கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான் போயிட்டா.
பார்த்தீங்களா லைட்டு?
எப்படி இருக்கு கேக்கு? ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆ ஆ
ம் ஏய் மெழுகுவர்த்தி எடு.
குறுக்காலே கட் பண்ணுப்பா.
நோ இஷ்யூ. ஐஸ் கேக்லாம் இப்படி தான் கட் பண்ணணும். மோசி பிடி, மோசி பிடி, மோசி பிடி, மோசி பிடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட fifth wedding day celebration over.
சூப்பராக இருக்கு.
Risha
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரேஷியா விட்டுட்டா
அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வரும். முக்கியமாக உங்களுக்கு அந்த கோயிலை பற்றி டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன்.
உங்களோட நைன்டிஸ் ஃபேமிலி சுரேஷ் சரண்யாவை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, tata, bye.
என்ன வேணுமா?
ரேஷியா குட்டி பாய் சொல்லிடு. ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார்.
ம் சாப்பிடு.
ம்.